வணக்கம் மக்களே, இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்குறோம்னா, இன்றைக்கி என்ன அப்டேட் ஆகிருக்கு அப்படிங்கிற வீடியோ தான் இன்றைக்கி பார்க்குறோம். இப்போ நான் ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இதுக்கு முன்னாடி வந்து தூக்கு பாலத்தில் நடுவில் வந்து உட்கார வச்சுட்டாங்க. அதுக்கடுத்து என்னென்னா வந்து இந்த தூக்கு பாலத்தில் வந்து தனியாக வந்து ரெண்டு பக்கம் சைடில் வந்து வெயிட் ஏற்றி அது வந்து நிப்பாட்டி வச்சுருக்காங்க. ஏன் இது இப்படி நிப்பாட்டி வச்சுருக்காங்கன்னா, கீழே உள்ள அந்த இரும்பு ராட் இருக்கு பாருங்க, இந்த ராடை வந்து தனியாக எடுக்கணும். அதுக்காண்டி தான் வந்து தனியாக வந்து அது ரெண்டு நாலு பக்கத்துக்குமே வந்து வெயிட் வச்சு தூக்கி அதை நிற்க வச்சுட்டு கீழே உள்ள ராடை தனியாக கழட்டி எடுப்பாங்க. இப்போ அந்த ஒரு ப்ராசஸ் தான் வந்து நடந்துகிட்ருக்கு. அந்த ஒர்க்கர்ஸ் பாருங்கள், இந்த தூண்டில் இருந்துக்கிட்டு அந்த ராடை தனியாக கழட்டி எடுக்கிற வேலையை தான் பார்த்துட்ருக்காங்க. இந்த ஜாக்கி அடிச்சிட்டு இருக்காங்க பாருங்கள். இது என்னென்னா தனியாக உடனே தனியாக எடுக்க முடியாது. இது வந்து வெல்ட் வச்சு தனித்தனி பீஸ் பீஸாக தான் கட் பண்ணி தான் எடுப்பாங்க. அது அடுத்தடுத்து வர வீடியோவில் வந்து நம்ம வந்து அப்டேட் கொடுத்துக்கிட்டே இருப்போம். அது ஃபுல்லாக கன்டினியூஸாக பார்த்துக்கிட்டே இருங்க. நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்தான் டெய்லி அப்டேட் போட்டுருக்கோம். மறந்துடாம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்து இங்கிட்ட என்ன நடந்திருக்கு, அதாவது இந்த பாருங்க, கிரேனில் வந்து ஒரு பெரிய, அதாவது இந்த தூக்கிட்டு இருக்காங்க பாருங்க. இது எதுக்கு வந்து இப்படி தூக்கி தனியாக வச்சு ஃபிட் பண்ணுறாங்கன்னா, கரையிலேருந்து அது கொண்டு வர முடியாது. அதாவது கிரேடர்ஸு இதுக்கு மேலே தான் தண்டவாளம் வரும். அது வந்து இவ்வளோ நாளாக வந்து அந்த பில்டிங் வேறு வந்து தனியாகவே வந்து செப்பரேட்டாக கொண்டு வந்தாங்க, கொண்டு வந்து வச்சு ஃபிட் பண்ணாங்க. இப்போ எப்படின்னா தனித்தனி பார்ட் பார்ட்டாக வந்து மிதவை மூலமாக கரையில இருந்து கொண்டு வந்து அது கிரேன் உதவியால் தனித்தனியாக வச்சு ஃபிட் பண்ணுறாங்க. ஏன் இப்படி ஃபிட் பண்ணுறாங்கன்னா வந்து கரெக்டாக அதில் பாருங்கள், இந்த கீழே அந்த நடுப்பகுதியை வந்து கொண்டு வந்து வச்சதில் வந்து கீழே இந்த பெரிய ராடு இருக்குது பாருங்க. அந்த ராடு இருக்கிறதுனால வந்து அதுக்கடுத்து வந்து அவங்க மூவ் பண்ணி, அதாவது ஜாக்கியை வந்து மூவ் பண்ணி கொண்டு வர முடியலை. அதனால் வந்து மிதவை மூலமாக அங்கேருந்து கரையிலேருந்து கொண்டு வந்து கிரேனால் தூக்கி வச்சு தனித்தனி பகுதிகளாக வச்சு தான் அவங்க ஃபிட் பண்ணுறாங்க. அந்த பில்டிங் வேறு கொண்டு வந்து வந்து ஈஸியாக கொண்டு வந்துட்டாங்க. இதுக்கு அடுத்து இந்த ஒரு ரெண்டு தூணுக்கு வந்து அவங்க தனியாக தான் வச்சு ஃபிட் பண்ணுறாங்க. இப்போ ஜூம் பண்ணி காட்டுறான் பாருங்கள், அவங்க கயிறை வச்சு அந்த, அதாவது அந்த தனியாக கயிறை வச்சு இழுக்கிறாங்க. என்ன காரணம்னா அது மிகப்பெரிய வெயிட்டு, அது கரெக்டாக அக்யூரேட்டாக வச்சு ஃபிட் பண்ண முடியாது. அதனால வந்து கட்டடத்தில் இருந்துக்கிட்டு கயிறை வச்சு அப்படியே தனியாக அது கரெக்டாக அந்த அக்யூரேட்டாக அந்த போல்ட்டில் உட்கார வைக்கணும். அதனால தான் வந்து அவங்க கரெக்டாக இந்த பில்டிங்கில் 2-3 பேர் நிற்கிறாங்க, கீழே இந்த சைடில் ஒரு 3 பேர், அது கயிறை வச்சு கரெக்டாக இழுத்து அவங்க கொட்டை கொண்டு வராங்க. இந்த ப்ராசஸ் நடக்கிறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் ஆச்சு. அரை மணி நேரமாக பொறுமையாக இருந்து அந்த வீடியோ எடுத்தேன். இங்கே வந்து பாருங்கள், அரை மணி நேரம் எவ்வளோ பொறுமையாக இருக்குன்னு. இது வந்து நம்ம பார்க்குறதுக்கு அப்படி இருக்குது. நான் வந்து சின்ன சின்ன பார்ட் பார்ட்டாக தான் நான் கட் பண்ணி கட் பண்ணி தான் எடுத்தேன். ஏன்னா ஃபுல்லாக போட்டோம்னா வீடியோவும் லென்த் ஆயிரும். அதனால் வந்து நான் அந்த தெரியுதா, நான் சின்ன சின்ன துண்டுகளாக தான் எடுத்து எடுத்து கரெக்டாக கட் பண்ணி கட் பண்ணி நான் போட்டுட்ருக்கேன். இந்த கயிறை வச்சு அங்கிட்டு இழுக்கிறாங்க. இப்போ வந்து கரெக்டாக நடு மட்டத்துக்கு கொண்டு வந்துட்டாங்க பாருங்கள். இனிமேல் வந்து கிரேன் மூவ் பண்ணி கரெக்டாக அந்த ரெண்டு போல்ட்லையும் கரெக்டாக உட்கார வைப்பாங்க. உட்கார வச்சுட்டு அதுக்கடுத்து இதுக்கு மேலே வந்து தண்டவாளம், அதாவது தண்டவாளமும் இந்த இடையில குறுக்க கல் வரும்ல, அது வந்து செப்பரேட்டாக செட்டாகவே செஞ்சு வச்சுருக்காங்க. இது தெரியுதா? அந்த ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். அதில் தெரியுதா? இதை வச்சு தான் அவங்க வந்து இவ்வளோ நாளாக வந்து இந்த கிரேடர்ஸை வந்து இறக்கிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து இதில் வந்து வைக்க முடியாத சுச்சுவேஷனில் கிரேன்னால் வந்து இப்போ வச்சுக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு மேலே தண்டவாளம் வந்து மொத்தமாக செட்டாக செஞ்சு அதை கொண்டு வந்து இதுக்கு இந்த ஃபிட் பண்ணுறதுக்கு மேலால் வச்சு தண்டவாளத்தை வச்சு ஃபிட் பண்ணுவாங்க. அதுவும் அதுக்கு அடுத்ததில் வந்து உங்களுக்கு காட்டுறேன், அதையும் பாருங்கள். ஃபுல்லாக அந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் வந்து என்னென்ன ஒர்க் நடந்துக்கிட்டு இருக்குன்னு கரெக்டாக உங்களுக்கு தெரியும். இந்த பாருங்க, அப்படியே ஸ்லோவாக இறக்குறாங்க. இது வந்து என்னென்னா வந்து கரையிலேருந்து கொண்டு வர்றதுக்கு அவங்க மிதவையில் வந்து ஒரு ரெண்டு பெரிய போட்டால் வந்து மிதவையில் வந்து கரையில் கிரேன்லேருந்து கிரேனை வச்சு தூக்கி மிதவையில் வச்சு ரெண்டு போட்டு கட்டி இழுத்துட்டு வரும். அங்கே கரையிலேருந்து இழுத்துட்டு கொண்டு வந்து கரெக்டாக இந்த இடத்துல வந்து போட்டில் வந்து அணைச்சிருவாங்க. அதுக்கு அடுத்து தான் வந்து இந்த கிரேன் வந்து அந்த போட்லேருந்து இந்த பெல்ட்டு போட்டு அந்த கரெக்டாக அங்கே பாருங்க, அந்த பெல்ட்டு கூட சென்டராக போட்டால் மட்டும்தான் கரெக்டாக மட்டமாக வரும். இல்லைன்னா ஒரு பக்கம் சாஞ்சிக்கிட்டு விழுந்துடும். அதனால் பெல்ட்டு அந்த கரெக்டாக அக்யூரேட்டாக எந்த சென்டரில் போடணும்னு கரெக்டாக தெரிஞ்சு கரெக்டாக அந்த பெல்ட்டை போடுறாங்க. இப்போ உட்கார வைப்பாங்க பாருங்கள். இந்த உட்கார வச்சுட்டாங்க பாருங்கள். கரெக்டாக அந்த ரெண்டு கேப்பில் உட்கார வைக்கிறாங்க பாருங்கள். கரெக்டாக அந்த போல்ட்டில் அதுவும் கிட்டத்தட்ட ஒரு 10 பேர்கிட்ட இருக்காங்க ரெண்டு சைடும். அந்த கரெக்டாக அந்த போல்ட்டில் உட்கார வைக்கிறதுக்காண்டி உன்னிப்பாக உட்காந்து பார்த்துட்டே இருப்பாங்க கரெக்டாக உட்காந்துருச்சான்ட்டு. அதுக்கடுத்து என்னென்னா வந்து இதுக்கு அடுத்து தான் இந்த கரையிலேருந்து கொண்டு வர ப்ராசஸ், அதையும் இந்த ஃபுல் இந்த வீடியோவில் எடுத்திருக்கேன். அதுக்கடுத்து இதுக்கு மேலே எது வச்சு ஃபிட் பண்ணுவாங்க இந்த கிரேடருக்கு மேலே, அதையும் உங்களுக்கு நான் இப்போ அந்த வீடியோவில் காட்டுறேன். இந்த காட்டுறேன் பாருங்கள். செப்பரேட்டாக வந்து தண்டவாளத்தை மட்டும் தனியாக வந்து அவங்க செஞ்சு ரெடிமேட்டாக வச்சுருக்காங்க பாருங்கள். இப்போ அவங்க வந்து எதில் வைக்கிறாங்கன்னா ரெண்டு வீல் இருக்குது. அந்த ரெண்டு வீல்லையும் வந்து கரெக்டாக அந்த கிரேனால் உதவியால் வந்து கரெக்டாக அந்த ரெண்டு வீலுக்கு மேலே வந்து கரெக்டாக உட்கார வைப்பாங்க. உட்கார வச்சோடனே பின்னுக்கு வந்து அந்த மோட்ரு இருக்குது. அந்த மோட்டரால் மெதுவாக தள்ளிக்கிட்டே போவாங்க. அது இன்ஜின் தான், அது ஸ்லோ மோஷனில் போகும். கரெக்டாக அந்த சென்டர் பிச்சு போனோடனே திருப்பி அந்த கிரேனால் வந்து கரெக்டாக தூக்கி இப்போ ஃபிட் பண்ணாங்க பாருங்கள், அதுக்கு மேலே வச்சு ஃபிட் பண்ணுவாங்க. நம்ம சேனலை வந்து டெய்லி அப்டேட் கொடுத்துட்டே இருக்கோம். மறந்துடாமல் வந்து நம்ம சேனலில் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்குக்கும் தான் எனக்கு அடுத்த வீடியோ போடுறதுக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். Thank you மக்களே.